ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த காலை வேளையில கூட உங்களை பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு கூட ஒரு வசனத்தை காண்பித்து கொடுக்குறேன். 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் அதனுடைய 17வது வசனத்துல, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார், தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே என் மகளே, நீங்க பரிசுத்தமா வாழணும் அப்படின்ட்டு. ஏசப்பா நம்ம கிட்ட விரும்புகிற காரியம் பரிசுத்தம். பரிசுத்தமா வாழ்றதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணுங்க. நம்ம பரிசுத்தமா வாழ முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில நமக்கு பரிசுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம என்னதான் முயற்சி எடுத்தாலும் பிசாசு ஈஸியா நம்மள பாவம் செஞ்சு வச்சிடறான். இந்த உலகத்துல இருக்க சில காரியங்கள் மூலியமா நம்ம பாவம் செய்யறதுக்கு ஈஸியா போயிடுறோங்க. டிவியா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், சில நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஈஸியாக பாவத்துக்கு போய் அடிமையாயிரும், பாவம் செஞ்சு அவுட் ஆயிரும். ஆனால் பரிசுத்தமாக வாழ்ந்தாதான் நம்ம ஆண்டவருடைய பிள்ளைன்றதை ப்ரூஃப் பண்ண முடியுங்க. ஏன்னா ஏசப்பா இந்த உலகத்தில் பரிசுத்தமாக வாழ்ந்தார், அவர் பரிசுத்தராக இருந்தார். ஏன்னா அவர்கிட்ட பாவம் இல்லை. நம்ம வாழ்க்கையில கூட பாவம் இல்லாமல் இருந்தால் தான் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம போக முடியும். இந்த வசனத்திலே போடப்பட்டிருக்கு, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் அப்படின்ட்டு. தேவனுடைய ஆலயம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம தாங்க தேவனுடைய ஆலயம். நம்ம சரீரம், நம்ம சரீரத்தை நம்ம கெடுத்துக்க கூடாது அப்படின்னு ஏசப்பா சொல்றாருங்க. கெடுத்துக்கிறது அப்படின்னா நம்ம சரீரத்தின் மூலியமா நம்ம செய்யற பாவங்கள் தான். உடல் ரீதியா செய்யற சில பாவங்கள், மன ரீதியா செய்யற பாவங்கள் அப்படின்னு நிறைய பாவங்கள் நம்ம வாழ்க்கையில செய்வோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த குடி, போதை, இப்படி கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாக இருக்குது, இது ஒரு பாவம். கெட்ட வார்த்தை பேசுறது, விபச்சார கண்கள் மூலியமா விபச்சார வேசித்தனமான பார்வையில பார்க்கிறது, தவறான எண்ணங்கள், தவறான சிந்தனைகள், இதெல்லாமே பாவங்கள் தான். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம பண்ணக்கூடாது, இது ஆண்டவருக்கு பிடிக்காதுன்னு ஆண்டவர் நம்ம கிட்ட தான் எங்க சொல்றாரு. ஏசப்பா என்ன சொல்றாரு, நீங்க பரிசுத்தமா இருக்கணும், நீங்க என்னுடைய ஆலயமா இருக்கீங்க, நீங்க என்னுடைய ஆலயத்தை கெடுத்தீங்கன்னா நான் உங்களை கெடுப்பேன் அப்படின்னா என்ன, ஏசப்பா நம்மளை அழிச்சிருவாரா? கண்டிப்பா அழிக்கலாம் மாட்டாரு. ஆனா ஒரு விஷயம் பண்ணுவாரு, நம்ம வாழ்க்கையில நமக்கு தரப்போற அந்த நன்மைகளை, ஆசீர்வாதங்களை தடை பண்ணிடுவாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கணும், ஒரு அதிசயம் நடக்கணும், ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளணும் நீங்க எதிர்பார்க்குறீங்க, காத்து கொண்டு தானே இருக்கீங்க. ஏசப்பா என் குடும்பத்துல இந்த தேவைகள் சந்திக்கப்படணும், ஏசப்பா எனக்கு கடன் இருக்கு, எனக்கு வியாதி இருக்கு, எனக்கு வீடு கட்டணும், எனக்கு திருமணம் ஆகணும், என் படிப்புல நான் முன்னேறணும், இந்த வருஷத்துல ஒரு தொழில் தொடங்கிடணும், அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும், எல்லாமே நடக்கணும்னா ஏசப்பா சொல்ற பேச்சு கேட்டு பரிசுத்தமா நீங்க வாழ்வீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு வேலைக்கு போறீங்க, அந்த வேலையில பார்த்தீங்கன்னா நீங்க லீவ் போடாம போனீங்கன்னா தான் அங்க என்ன பண்ணுவாங்க, சம்பளம் கொடுப்பாங்க. அதே போலதாங்க நம்ம பரிசுத்தமா வாழ்ந்தாதான் அந்த பரிசுத்தத்துக்கு ஏற்ற பரிசுத்தமான காரியங்களை, ஆசீர்வாதமான காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம்னு இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை பத்தான் சொல்றாரு. அதாவது நம்ம பரிசுத்தமா வாழ்ந்து பரிசுத்த ஆவியானோட துணையோடு இந்த உலகத்தை நம்ம ஜெயிக்க போறோங்க. நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆண்டவர் உங்களை இன்றைக்கு சொல்றாரு, உங்க பிரச்சனையை, உங்க சூழ்நிலையை எல்லாவற்றையும் நான் மாத்துறேன் மகனே மகளே. ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, பரிசுத்தமா வாழ முயற்சி எடுங்க. நானும் முயற்சி எடுக்கிறேன், நீங்களும் முயற்சி எடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. ஆமென்.